நம்ம சேனல் சார்பா இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் பார்க்க வந்திருக்கோம் ஆக்சுவலா நீங்க பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்ந்த ஸ்டேட் லெவல் ஒரு கிரிக்கெட் பிளேயர் பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிரச்சயமான தெரிஞ்ச முகம் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி அவங்க தான் பார்க்க வந்திருக்கோம் அது போக இவர் வந்து திரைப்படத்துல நிறைய நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம் ஹைனா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கும் இப்போ வந்து உங்களை பற்றி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கோம் உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருங்க நான் வந்து பொன்ராஜ் குட்டி திருப்பூர் தினபாலம் பிறந்து விழுந்தேன் எனக்கு கிரிக்கெட்டில் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் கிட்டத்தட்ட மூணு வயசுலேருந்து நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கேன் ஃபஸ்ட்டு கிரிக்கெட்ல வந்து எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு கிரிக்கெட்ல எப்படி நான் ஸ்கூல் படிக்கும்போது அண்ணன் சின்ன வயசில் உள்ளூர் போடி விளையாட கூட்டிகிட்டு போவார் உள்ளூரில் கார்கு பால்னு ஒரு கார்குபால் இருக்குப்போல்ல அது நிறைய அந்த கார்குபாலே கிடையாது ஒரு சில பேர் மட்டும் அது இருக்கும் இப்போ அதுக்கப்புறம் இருந்து கொஞ்சம் ஒன்று ஒரு டீம் ஒன்று உருவாக்கினேன் இங்கே தினப்படை காலனி பை லெவலுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் உருவாக்கி பெரிய லெவலில் அந்த டீமை வந்து பெரிய லெவலில் ஒரு எப்படி சொல்கிறது ஒவ்வொரு டோர்னமெண்ட்டாக ஒவ்வொரு ஊராக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் நாங்கள் அந்த டீமை பெருசாக பெரிய லெவலில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் என்னை ஒரு ஒருத்தர் பார்த்து என்னை செலெக்ஷன் பண்ணி கோவை டிஸ்ட்ரிக் அதாவது டிவிஷன் லீக் அப்போ திருப்பூர் கோவை மாவட்டத்துக்கு என்ன இருந்தது அந்த டிவிஷன் லீக் விளையாட கொண்டு போய் என்னை கொண்டு போய் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே சேர்த்துனார் ஃபோர்த் டிவிஷன் விளையாட வச்சார் இந்த சின்ன வயசுல விளாண்ட ஏதோ அனுபவம் இந்த இப்போ எல்லாம் ஞாயித்துக்கிழம எல்லாம் கிரௌண்டு கோடிடுவாங்க அந்த மாதிரி எங்காவது போய் வீட்டில எல்லாம் அடிலாம் வாங்கியிருக்கிறீங்க கண்டிப்பாக அடி வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியாது அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை எங்கள் வீட்டில் கிரிக்கெட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணித்தான் பண்ணாங்க ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுனா ரெண்டு மூணு ரெண்டு மேட்ச் காலையில் ஏழு மணிக்கு போனோம்னா இருட்டுள்ள ஃபுல்லாக மேட்சது விளையாடுவோம் காலையில் ஒரு மேட்ச் மத்தியானம் ஒரு மேட்ச் காலையில் வெள்ளிங்காட்டில் ஒரு மேட்ச்னா பன்னெண்டு மணிக்கு பல்லடத்தில் ஒரு மேட்ச்சு

பயங்கர ஜோக் பண்ணுவார் கூட போனோம்னா கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுக்கு அப்பாடுபட்டு அவருக்கு மேட்ச்சு விளையாட உள்ளேன்னு சரி வெளியிலையும் சரி பயங்கரமாக அவர் எங்களை வந்து உருவாக்கினார் அவர் அந்த சம்பவம் எப்படி சொல்கிறதுன்னா ஒவ்வொரு எங்கே போனாலும் ஒரு ஜோக் பயங்கரமாக நிறைய ஜோக் சொல்லுவார் எல்லாத்தையும் விழுந்து சிக்கி வைப்பார் மேட்ச்சு முடிஞ்சு வரும்போது டைம் மணி பத்தானே தெரியாது அந்தளவுக்கு வீட்டுக்கு வந்து சேரக்கு பத்தாயிரம் காலையில் ஏழு மணிக்கு போனோம்னா ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே கிளம்புனோம்னா நைட் பரக்கு பத்தாயிரம் அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவம் நிறைய இருக்குது அசோகணந்த அவர் பெயில்ல அவர் இறந்துட்டாரு அவர் வந்து எங்களை உருவாக்குனார் அவரு எல்லா பக்கம் எல்லா ஊருக்கு கொண்டு போனாரு அவரு எங்களையில ஒரு நல்ல பிளேயர் நல்லா விளையாடுவேன் சொல்லி அவர் நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அவர் அவர் நடந்தது கொஞ்சம் அழகாச்சி அவரு ஆனா நீங்க எத்தனை கிரவுண்ட் பாத்துருப்பீங்க எத்தனை மேட்சஸ் விளையாண்டு இப்ப வரைக்கும் இது வரைக்கும் ஒரு இருநூறு இருநூறு கிரவுண்டுக்கு மேல போய் விளையாண்டிருக்கிறேன் மேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மேட்ச்சுக்கு மேல விளையாண்டி ஒரு வருஷத்துக்கு எத்தனை மேட்ச் விளையாடுவீங்க ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு மேட்ச் நூற்றி ஐம்பது மேட்ச் மேலே விளையாடுவோம் அவ்வளோ விளையாடுங்க ஆனால் இப்போ நீங்கள் தௌசண்ட் பிளஸ் மேட்சஸ் விளையாண்டுருக்கீங்க அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இந்த மேட்ச் எனக்கு மறக்கவே முடியாது லைஃப் லாங் அப்படிங்கிற மாதிரி என்ன மேட்ச் நிறைய விஷயம் இருக்கு ஒரு மேட்ச் வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசு தான் இருக்கும் பல்லடத்தில் அப்போ வந்து ஜெயசூரியா வந்து ஒரு பதினேழு பால் ஐம்பது ரன் அடிச்சிருக்காரு அந்த டைம்ல அப்போ ஒரு பயங்கர பீக்லேருந்து ஜெயசூரியா நான் வந்து அந்த பல்லட ஸ்கூல் கிரவுண்ட் மேட்சில் பதினாலு பாலுக்கு பதிமூணு பாலுக்கு நாற்பத்தஞ்சு அடிச்சு பதினாலு பால் அவுட் ஆகிட்டேன் அந்த கொஞ்சம் ரொம்ப அப்போ அந்த வயசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது இப்போ நீங்கள் நிறைய மேட்சஸ் விளையாண்டுருக்கீங்க அப்போ ஏதாவது உங்களுக்கு பெரிய இன்ஜுரி ஆயிருக்கா கண்டிப்பாக நிறைய இன்ஜுரியாக இருக்குது அதில் ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னை ஃபர்ஸ்ட் பிளேட் குரியர்னு ஒரு டீமு கிட்டத்தட்ட அப்போ பாஸ்ட் போலிங் பார்த்தா காங்கிரீட் விக்கெட்டு அதுக்கு மேலே மேட் ஓகே ஒரு நல்ல பாஸ்ட் போலர் ஒருத்தர் நான் ஹெல்மெட்டில் போட்டு பழக்கமே இல்லை எனக்கு எந்த எத்த நான் ஹெல்மெட் போட்டது பால் போடுறாரு அதாவது அடிக்கணும் ட்வெண்ட்டி ஹவர்ஸ்க்கு பால் போடுறாரு நேரம் மண்டை இங்க ஓட்டேன் ஓட்டு பயங்கர அட்டி கீழே விழுந்துட்டேன் மறுபடியும் எந்திரிச்சு அந்த வெறியில் இன்ட்ரெஸ்ட் அடுத்த பால் சிக்ஸ் அடிச்சேன் அதுக்கு அடுத்த பால் அவுட் ஆயிட்டேன் நீங்க விளையாடுதுல பெரிய பெரிய மேட்ச் பார்த்தா கோயம்புத்தூர் லீக்கு சென்னை சிட்டிலேக்கு கோயம்புத்தூர் ஒரு ஏர் ஏர்செல் டிராபிக் டார்மெண்ட் எடுத்துவாங்க அது போக பெங்களூர் டார்மெண்ட் போயிருக்கா கேரளா போயிருக்கா கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் பாதி ஊர் சுத்தியாச்சு நிறைய பெரிய மேசே விளையாண்டுருக்கிறேன் இப்போ அங்க கிரிக்கெட் பின்னஸ் ட்ராஃபியோட முடிச்சுவாங்க இல்ல நிறைய ஏதாவது கிஃப்ட்ஸ் வாங்கி இருக்கீங்களா பெரிய கிஃப்ட் என்ன வாங்கி இருக்கீங்க பெரிய கிஃப்ட் பார்த்தா மேன் மேட்ச் கோப்பை கிட்டத்தட்ட ஒரு 200 200 கோப்பைக்கு மேல மேன் ஆஃப் மேட்ச் வந்து வாங்கி இருப்பேன் மேன் ஆஃப் தி ஒரு 50 மேல வாங்கி இருப்பேன் கண்டிப்பா ஓகே நேரத்தில் கேஷ் பிரைஸ் இந்த கார் அப்படிலாம் கொடுக்குறாங்க அதுல பெரிய மேட்ச் மட்டும் தான் கொடுப்பாங்களா இல்லை நார்மல் இந்த டிஸ்ட்ரிக் நார்மலுமே பைக் எல்லாம் கொடுப்பாங்க ஒரு சின்ன சின்ன நம்மளை விட அந்த டோர்மெண்ட்ல ஒரு ஸ்கோர் அதிகமாக பண்ணிருப்பாரு நம்ம நிறைய பண்ற நம்ம நிறைய ஸ்கோர் அடிக்கிற மேட்சில் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க பணமா கொடுப்பாங்க டிராஃபி கொடுப்பாங்க அவ்வளோதான் ஆனா இப்போ வந்து இந்தியால வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டிக்கு வந்து நேம் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க அதுல வந்து ஒரு தமிழன் கூட ஒருத்தர் கூட இல்ல அது ஏன்னு தெரியுங்களா அது கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து நல்ல கேள்வி பிசிசிஐ நம்ம கேட்கணும் இப்போ இந்த யார் எடுத்திருக்கணும் யாரை எடுத்துருக்கோனும் இல்லையா நடராஜனை கண்டிப்பாக டீம்ல எடுத்திருக்கோம் இன்னைக்கு மிகப்பெரிய ஃபார்ம் இருக்காரு கடினமாக உழைச்சி இன்னைக்கு ஐபிஎல்ல வந்து ஒவ்வொரு மேட்ச்லேயுமே யாருக்கு நல்லா எல்லா பவுலிங் சூப்பராக போடுறாரு கண்டிப்பா அவர் வந்து இந்திய டீமுக்கு அவரை கண்டிப்பா செலெக்ஷன் பண்ணியிருக்கோன்னு இது வந்து பிசி தான் இது வந்து முடிவு இந்தியன் கிரிக்கெட் போர்டு முடிவு பண்ணோனே மிகப்பெரிய அவர் தவறு செஞ்சுட்டாங்க பவுலிங் வந்து ஃபார்ம் இல்லாத பிளேயர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க நல்ல ஃபார்ம் எழுக்கிற நடராஜ் விட்டது இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குரிய இருக்குது அதுதான் இன்னைக்கு விவாத பொருளை இந்தியா முழுவதும் அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசுகிறாங்க இன்னைக்கு ஜென் வாட்சன் பேசியிருக்காரு முரளிதரன் பேசியிருக்காரு கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பிளேயரும் கூட வாசிமகன் கூட சொல்லியிருக்காரு நடராஜ் கண்டிப்பாக வந்து இந்திய டீமில் எடுத்துக்கிட்டாங்க அவங்களுடைய தலைவர்கள் குருமில்லி அவங்களோட ஆதங்கத்தை சொல்றாங்க நடராஜ் வந்து நல்ல பிளேயர் நல்ல பார் ஒரு பிளேயர்ஸ் வந்து இந்தியா வந்து வெளியில தெரியுது ஆனாலும் இந்திய கிரிக்கெட் போர்டுக்கு இந்திய செலெக்ஷன் கமிட்டிக்கு தெரியல அஜித் அவரு இருக்கிறாரு அவரு கேட்டால் நிறைய காரணத்தை சொல்லுவாரு அவர் மும்பை சேர்ந்தவர் மும்பை என்னைக்குமே கிரிக்கெட்ல ராஜா தான் அவங்க இருப்பாங்க இன்னைக்கு மட்டுமெல்லாம் அப்ப இருந்தே மும்பை வந்து என்னைக்குமே கிரிக்கெட்ல தாதன் எப்படி சொல்றாங்க அது மாதிரி மும்பையில இருக்கிறவங்கள கிரிக்கெட் தாதாவது அவங்க செயல்படுவாங்க அவங்க சொல்றது டீமு கவாஸ்கர் வெங்கர்கார் காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்குது தமிழர்கள் தொடர்ந்து புறக்கணிச்சுட்டேதான் இருப்பாங்க மேட்ச்க்கு வந்து முக்கியமான மேட்ச்சு முறையில் தமிழர்கள் புறக்கணிப்பாங்க இப்ப வேர்ல்ட் கப் மேட்ச் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம் வந்து நட்ராஜா நான் அவங்க வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சோ மேலே போகுங்கன்னு கீழ வரும்ங்கிறீங்க அதுக்காக நம்ம இந்திய டீம் தோக்குன்னு சொல்லக்கூடாது இந்திய டீம் கண்டிப்பா ஜெயிக்கணும்னு நம்ம ஆசைப்படுவேன் அந்த அந்த வெற்றியில வந்து நெறது இருந்திருந்தாருன்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கு நம்ம சிறப்பா கொண்டாடி இருக்கலாம் அந்த வெற்றியை இதெல்லாம் நம்ம அந்த வெற்றி கொண்டாடத்தான வரும் கண்டிப்பா கொண்டாடுவோம் இந்தியா வந்து அவர் இருந்தா இன்னும் நல்லா இருப்போம்னு நீங்க மட்டும் இல்ல நிறைய பேர் இங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஆமா அதுக்காக தான் இந்த கொஸ்டின் நான் உங்களுக்கு கேட்கறோம் கண்டிப்பா அவர் இந்தியா ஜெயிக்கணும் கண்டிப்பா அவர் இருந்து ஜெயிச்சா இன்னும் சூப்பரா இருந்திருக்குமே நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஆதங்கம் அது ஒரு அது ஒரு ஆதங்கம் தான் நம்மளுக்கு வேற ஒண்ணும் மவுசா போயிட்டு இருக்கேன் இதனால வந்து கிரிக்கெட் பாதிக்கு வருமா பாதிப்பு வருமா அப்படி சொல்ல முடியாது அது வந்து கிரிக்கெட் நடத்துறவங்க கிரிக்கெட் நடத்துறாங்க பாத்தீங்களா அவங்க கிட்ட தான் அந்த விஷயம் கையில் இருக்கு கிரிக்கெட் இப்போ போர்டுனா நிறைய பிளேயர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க நிறைய கிட்டத்தட்ட கிராமத்துல இருந்து போனவங்க நிறைய உருவாக்கி இருக்கிறாங்க டி டுவெண்டினால நிறைய குறிப்பா பார்த்தா ஐபிஎல் வந்து நிறைய பிளேயர் சாதிச்சு இன்னைக்கு பெரிய லெவலுக்கு வெளிநாட்டுல இங்க வந்து விளையாடுற பிளேயர்ஸும் கூட நல்லா உருவாகி இருக்கிறாங்க ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் வந்து பாதிக்கும் இப்போ கண்டிப்பாக பாதிக்கணும் ஒன் டைம் டெஸ்ட்டும் கிரிக்கெட் வந்து கண்டிப்பாக பாதிக்காம இவங்க வந்து பார்த்துக்கோனே அதுமில்லாமல் டெஸ்ட் கிரிக்கெட் தான் வந்து ஒவ்வொரு வீரனோட முழு திறமையும் வெளிப்படுத்திக்க கூடிய விளையாட்டு டெஸ்ட் கிரிக்கெட் தான் அது மிகப்பெரிய திறமை காமிச்ச தான் ரன் அடிக்க முடியும் ட்வெண்ட்டி டுவெண்ட்டில் ஈஸியாக ரன் அடிக்கலாம் ஐம்பது ஓரில் அடிக்கலாம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரன் அடிக்கிறது ரொம்ப சிரமம் டெஸ்ட் கிரிக்கெட் தான் உண்மையான கிரிக்கெட் அதில் விளையாடுற ஒவ்வொரு வீரனுடைய திறமைய வந்து முழு திறமையும் வெளிப்படுத்தலாம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதனால கிரிக்கெட் பார்த்தா தூரம் வந்தீங்களா கண்டிப்பா நான் டெஸ்ட் கிரிக்கெட் ரொம்ப விரும்பி பார்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு நல்லா விளையாடக்கூடிய அளவுக்கு நம்ம வந்தோம் டெஸ்ட் கிரிக்கெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ கூட டெஸ்ட் விளையாண்டா மேட்ச் விளையாண்டா நான் டிவியை ஃபுல்லாக பார்ப்பேன் சென்னை பெங்களூர் இங்கேயே வேணா நேர்லேயே போய் அஞ்சு நான் பார்த்துட்டு வருவேன் பார்த்துக்கீங்க நேரில் கிட்டத்தட்ட எல்லா ஸ்டார்ஸையும் பார்த்தேன் கிட்டத்தட்ட எயிட்டி நைன்டி செவன்லேருந்து மேட்ச் பார்க்குறேன் நேரடியா இந்தியா பாகிஸ்தான் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் இந்தியா ஜிம்பா மேட்ச் இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இங்கிலாந்து மார்க் சாயித் தன்னூர் பாகிஸ்தான் சச்சின் டெண்டுல்கர் சௌரவ் கங்குலி சொல்லலாம் ராகுல் டிராவிட்லே பாட்டேன் இருப்பாங்க எனக்கு கண்டிப்பா சொல்ல மார்க் ஆஸ்திரேலியன் பிளேயர் அவர் அவரை எல்லாத்துக்குமே தெரியும் கிரிக்கெட் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்

பயங்கரமான பிளேயர் இல்ல நல்ல கோவக்காரர் இப்ப ரீசன்ட்டா இருக்க டீம்ல யார் ரொம்ப பிடிக்கும் இப்ப ரீசன்ட்டா பா ஜோர் ஊட்டி விராட் கோலி நம்ம எல்லா பிளேயர்ஸ் நல்லா தான் விளையாடுறாங்கப்பா யாரோ ஒருத்தர் அப்ப யார் நான் கேன் வில்லியம்ஸ் ரொம்ப பிடிக்கும் ஓகே வில்லியம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விராட் கோலி பிடிக்கும் ஓகே ஓகே நவ இப்ப நீங்க ஐபிஎல் மேட்ச்ல பாப்பீங்க கண்டிப்பா கிரிக்கெட் எல்லா மேட்சும் பாப்ப ஐபிஎல் பாப்ப எல்லாமே ஒன்னோட எல்லாமே பாப்பீங்க எந்த மேட்ச் மேட்ச்லனே சரி கிரிக்கெட் ரொம்ப ரசிச்சு பாப்பேன் ஓகே இப்போ ஐபிஎல் மேட்ச் எங்கயா போயிருக்கீங்களா இப்போ ரீசன்ட்டா இந்த வருஷம் ஐபிஎல் இப்போ இந்த வருஷம் நான் போறக்கு வாய்ப்ப கொஞ்சம் சில வேலைகள் இருக்குங்கறது ஓகே ஓகே நான் போக முடியல கிரிக்கெட் ஃபீல்ல பல வருஷமா இருக்கீங்க ஆமா இப்போ உங்க லைஃப்ல ஆக்டர்னு ஒரு விஷயம் உங்க லைஃப்ல இருக்கு அது எப்படி இன்ட்ரஸ்ட் வந்துச்சு எப்படி இருந்து ஆரம்பத்துல இருந்து கிரிக்கெட்டும் சினிமா ரெண்டுமே எனக்கு ஒரு இன்ட்ரஸ்ட் ஓகே சினிமா கிரிக்கெட் ஒரு கண்ணு கிரிக்கெட் ஒரு கண்ணு சினிமா ஒரு கண்ணு அந்த மாதிரி இருந்தது ரெண்டு கண்ணு இப்ப வெண்ண வச்சிருக்கீங்க நம்ம ஃப்ரெண்ட் ரவி நடுத்துறேன் ஓகே சும்மா ஏதாவது பேசிருக்கும்போது ஜாஸ்டின் டேரக்டர் ஜேபின் வருது அதாவது பேர் ஜெயபிரகாஷ் நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஜேபின்னு கூட டக்குன்னு ஒரு ஃபோன் கால் சென்னை வர சொன்னாங்க உடனே கிளம்பியாச்சு அங்கே போனோம்னா தீபத்தெடில் ஷூட்டிங்கு ஓகே அது மிகப்பெரிய செட்டு போட்டு கேமராமேன் இவர் நல்ல ஒரு ஒளிப்பதிவு வழங்க கேமராமேன் அங்கே போனேன் சென்னையில் தீபத்தெட்ல மிகப்பெரிய செட்டு போட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஒளிப்பதிவு வளர்கிறது ரவிவர்மன்

இந்த மாதிரி கேமரா முன்னாடி இப்போ எவ்வளவு ஈஸியா பேசுறதுன்னு அதுக்கு அவ்வளோ ஓகே ஓகே இதுக்கு முன்னாடி இப்படி கேமரா இல்ல பேசுனது இல்ல இந்த மாதிரி இப்படி பேசுறதுக்கு அவரு ஒரு காரணம் ராஜ் முகனுக்கு இந்த நேரத்துல ரொம்ப நன்றி தெரிஞ்சு ஓகே ஓகே இந்த ஃபீல்டு உங்களுக்கு எப்படி இருக்கு கிரிக்கெட் ஃபீல்டோட ஆக்ட்ரி ஃபீல்டு நல்லா இருக்கா இல்ல ஆக்ட்ரி ஃபீல்டோட கிரிக்கெட் ஃபீல்டு நல்லா இருக்கா இது கொஞ்சம் கஷ்டமா கேள்வி ரொம்ப கஷ்டமான கேள்வி ஒரு கண்ணும் போக கூடாது ரெண்டு கண்ணுல ஒரு போக போகக்கூடாது இல்ல ரெண்டு இப்படி இப்படி ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும் ரெண்டு கண்ணுமே நமக்கு தேவை அதனால ரெண்டுமே நான் ரொம்ப விரும்பி நேசிக்க கூடிய ரெண்டுமே அதனால சினிமா விரும்ப மாட்டேன் கிரிக்கெட் என்னால முடிஞ்ச அளவுக்கு விளையாண்டு இருக்கிற இன்னும் விளையாடுவ எவ்வளவு சத்தி இருக்கு விளையாடுவேன் சினிமாவுக்கு வயசு தேவையில்லை கிரிக்கெட்டுக்கு ஏஜ் ரொம்ப முக்கியம் சினிமாவுக்கு வயசே தேவையில்லை இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்து எழுவத்தி மூணு வயசில உலகத்தையே தீவிர அவர் மிகப்பெரிய பெரிய ஆடா வருவீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கறேன் கண்டிப்பா வாழ்த்துக்கள் இப்ப வந்து நிறைய படம் நீங்க கமிட் ஆயிருக்கீங்க இதுக்கப்புறம் அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு கூட கமிட்மெண்ட் பேசிருக்கேன் பரவாயில்ல ஒன்னு பிரச்சனை இல்ல இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நல்லா இருக்குது நல்லா இருக்கு கண்டிப்பா நிறைய இதை பார்த்து நிறைய டேரக்டர் இருக்கு நிறைய டேரக்டர் வாய்ப்பு கொடுத்தாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்ப ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல வந்து கிரிக்கெட்ல நீங்க ஆல்ரவுண்டர் அதே மாதிரி சினிமாலையும் வந்து திருப்பூருக்கு பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு ஸ்டாரா வரணும்னு சொல்லிட்டேன் வாழ்த்துக்கள் ஆனா திருப்பூர் சயின்ஸ் மற்றும் தொழிற்கல்வி மூலியமா வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் நன்றி அண்ணா ரொம்ப நன்றி மகிழ்ச்சி